வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரணம் இருக்குல்ல, இந்த வழக்கு சார்ந்து வெளியாக இருக்க அப்டேட்டை பற்றி பேச போகிறோம். அண்ட் இது எல்லாத்துக்கும் விட மேலே முக்கியமான ஒரு விஷயம், 9 மாதங்களுக்கு முன்னாடி தமிழகத்தை புரட்டி போடுச்சு பார்த்தீங்களா, சின்மய பள்ளியை சேர்ந்த அந்த ஒரு குறிப்பிட்ட முன்னாள் மாணவி தற்கொலை பண்ணிட்டான்ற விஷயம். இதில் இப்போ 2 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். kallakurichi பள்ளி மாணவியோட மர்மமான மரண வழக்கு, இதை பற்றி உண்மைகள் எந்த அளவு வெளியே வருதோ இல்லையோ, ஆனால் நிறைய பொய்களும் வதந்திகளும் அதுவும் இந்த யூகங்கள் இருக்குல்ல, அது நிறைய வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, உண்மையாக பொய்யானே தெரியாமல் காதல் கதைகள் இருக்குல்ல, அதை கூட கட்டவிழ்த்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் ஒரு சிலர்லாம், பேர் சொல்ல விரும்பல, ஒரு சிலர் பண்ணுற வேலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க. என்ன சொல்கிறாங்க, இது போல் அந்த பொண்ணுக்கு ஒரு காதலன் இருந்தாப்புல, அந்த பொண்ணு அந்த பையனுக்கு ஒரு லெட்டர் எழுதுனாங்க, இது அந்த பேருந்தோட ஓட்டுநர் பார்த்துட்டாரு, அந்த குறிப்பிட்ட கடிதத்தில் கடைசி 2 வார்த்தை மட்டும் பார்த்துட்டாரு, இதை தெரிஞ்சதை அந்த பொண்ணு அந்த லெட்டரை கிழிச்சு போட்டாங்களாம், இதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் கிட்ட அந்த விஷயம் போச்சான், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் கொண்டு போனாங்களாம், அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு மன உளைச்சல் ஏற்பட்டுச்சான், அது இதுன்னு பல்வேறு கட்டுக்கதைகளை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. நான் சொல்கிறது ஒரு ஸ்டோரி மட்டும்தான். இதுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரி இருக்குது. இது மாதிரி எத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜ் இதுக்கப்புறம் வெளியாக போதே தெரியல. அந்த அளவுக்கு யார் வெளியிடுறாங்கன்னு புரியல, வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப ஒன்றே ஒன்று தான் புரியுது. அதாவது இந்த வழக்கை திசை மாற்றுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதை ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அப்பட்டமாக தெரியுது. அந்த பொண்ணோட இறப்பில் மர்மம் இருக்கிறது எல்லாருக்கும் புரிஞ்ச ஒரு உண்மை தான். ஆனால் அந்த மர்மம் சார்ந்த உண்மை இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ வரைக்கும் வெளியே தெரியவே மாட்டுது. இப்போ நீங்கள் பார்க்குறது கடைசியாக வெளியாகி இருந்துச்சுல அந்த சிசிடிவி ஃபுட்டேஜோட ஒரு இமேஜ் தான். இதில் பார்த்தீங்கன்னா கீழே அந்த மாணவி இறந்து போயிருக்காங்க. இப்போ வரைக்கும் முகம் சரியாக தெரியல, ஆனால் அந்த மாணவின்னு சொல்லப்படுது. அவங்கள பார்த்ததும் இங்கேருந்து ஓடுவாங்கன்னு பார்த்தா ஓடலாம் இல்லை, பொறுமையாக நடந்து போகிறாங்க. நைட்டி போட்டுட்டு இருக்காங்க. I think அவங்க தான் அந்த பள்ளியோட செயலாளர் சாந்தின்னு நினைக்கிறேன். அவ்வளோ பொறுமையாக போகிறாங்க. 2 கைகளையும் 2 கால்களையும் அப்படி பிடிச்சி தூக்கிட்டு போகிறாங்க. இந்த ஆடு மாடுகள் இறந்து போயிடுச்சுன்னா தூக்கிட்டு போய் புதை போல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் அந்த ஒரு பிரேதத்தை கொண்டு போயிருக்காங்க. என்னடா பிரேதம் சொல்கிற அப்படின்னு நினைக்காதீங்க, ஏன்னா ப்ராட் டேட்டு தான். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகும்போதே இறந்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் சிகிச்சை கொடுத்த பிற்பாடு அவங்க உயிரிழக்கலை, அதுவும் தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கிறப்ப பிரேதம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்தாங்க. நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அதாவது ஒருத்தவங்க திடீர்னு மயக்க மூடி கீழே விழுறாங்க, நீங்கள் இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க? என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறிக்கிட்டு ஓடுவீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லையோ, அதுவும் வீட்டில் இருக்க ஒருத்தருக்கு இந்த நிலமைனா சொல்ல வேண்டாம். ஆனால் அவங்கள நம்பி, இந்த ஸ்கூலை நம்பி ஒரு குழந்தைய படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு இதுதான் பல்வேறு கட்ட சந்தேகங்களை பெருசாக எழுப்பிக்கிட்டே இருக்குது. சத்தியமாக எந்த ஒரு பள்ளி மேனேஜ்மெண்ட்லேயும் இது மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல மக்களே. இவ்வளோ விஷயங்கள் அந்த ஒரே ஒரு பள்ளி வளாகம் சார்ந்து மட்டுமே நடந்திருக்கு. இதை அடுத்து சொல்ல போகிற விஷயம் இதை விட கொடுமையானதாக இருக்கும். அதாவது இந்த மாணவி மரணத்துக்கு நீதி கேட்டு பல பேரும் போராட்டங்களை ஈடுபட்டிருந்தாங்களே. இந்த போராட்ட களம் அப்படின்றது திடீர்னு வன்முறை களமாக மாறுச்சு. கரெக்டாக டேட்டோடு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி இந்த பள்ளி வளாகத்தோட வெளிப்புறத்தில் முதல்ல போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பள்ளி வளாகத்துக்குள்ளேயே நுழைஞ்சாங்க. அங்கிருந்த ப்ரெமைசஸை அடித்து காலி பண்ணாங்க. இதில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது, அமைதியாக போராடின ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை மற்ற அமைப்பினரோ எந்த ஒரு ரயாட்டுக்கு காரணமாக இருந்திருக்க மாட்டாங்க. இந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயே ஒரு சில கும்பல்கள் இருந்திருக்கு, இவங்க தான் இவ்வளோ பெரிய ரைட்டுக்கு காரணமாக இருப்பாங்கன்னு ஒரு கூற்றை வெளியிடப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் என்ன ஒரு உண்மை இப்போ வரைக்கும் புரியலன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலவரத்தை செஞ்சவங்க தான் கைது பண்ணப்பட்டிருக்காங்களா, இல்லைனா அந்த பக்கம் போனவங்க வேடிக்கை பார்த்தவங்க இவங்களும் சேர்த்து கைது பண்ணப்பட்டிருக்காங்களா? இப்போ ஏற்பட்ட ஒரு கேள்வியும் எழுந்து நிற்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது அதில் ஒரு 2 பேரை பற்றி தான். என்ன இருக்குன்னா, சின்ன சேலத்தை சேர்ந்த 2 இளைஞர்கள், இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த 2 பேர் தான். இவங்க 2 பேரும் இந்த கலவரத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து பல விஷயங்கள் நிறைய ஒன்றன் பின் ஒன்றாக நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த செல்வராஜ் அப்படின்ற ஒரு பர்சனுங்க, ஸ்க்ரீனில் தெரியுறாருல, இவர் தான். இவர் வேற யாரும் இல்லை, அந்த கைது பண்ணப்பட்டாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா 2 இளைஞர்கள், அவங்கள பெற்ற அப்பா இவர் தான். இவர் சின்ன சேலம் பகுதி பேரூராட்சியில் தூய்மை பணியாளராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரோட அல்டிமேட் எய்ம் என்ன தெரியுமா? நாம தான் பெருசாக படித்து பெரிய வேலைக்கு போக முடியல, இதே நிலைமை நம்ம பசங்களுக்கு வந்துடக்கூடாது சொல்லிட்டு இவர் பெற்ற அந்த 2 பசங்களையும் நல்லா படிக்க வச்சு ஆஃபீஸராக மாற்றணும்னு சொல்லிட்டு தான் மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. ஆனால் விதி யாரை விட்டுச்சு? இவரோட கனவுல பெரிய இடியாக தான் இப்போ இந்த விஷயம் வந்து இறங்கியிருக்கு. இவர் ஊடகங்களுக்கு இப்போ பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. என் பையன் அங்கே கலவரம் பண்ணலாம் போலங்க, அங்கே வேடிக்கை பார்க்க போனாப்புல, அதுக்காக போயிட்டு இது போல் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டாங்கன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அந்த 2 பசங்களும் TNPSC தேர்வு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக தயாராகிட்டு இருந்தாங்களாம். இந்த சம்பவம் நடந்த கடந்த ஜூலை மாதம் 17ஆம் தேதி இருக்குல்ல, அன்னைக்கு தான் அந்த 2 பசங்களும் ஒரு அகாடமியில் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அங்கே ஒரு மாதிரி தேர்வு நடந்திருக்கு. இந்த மாடல் எக்ஸாம்னு சொல்லுவாங்க. அதாவது மெயின் எக்ஸாம் வர்றதுக்கு முன்னாடி இவங்களே கொஸ்டின்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சின்ன எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுவாங்க. அதில் அந்த 2 பசங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமான சிசிடிவி ஃபுட்டேஜும் இப்போ வெளியாகியிருக்கு. பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ள எக்ஸாமை முடிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க. வந்தவங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு, இது போல் kallakurichi பள்ளியில் ரொம்ப பெரிய அளவுக்கு கலவரம் நடக்கிற மாதிரி இருக்குது, எல்லாருமே இங்கே பேருந்துகளை கொளுத்திக்கிட்டு இருக்காங்க, இங்கே இருக்க ப்ரெமைசஸ் அடித்து நவுத்திக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தகவல் கிடைக்கவே இந்த 2 பசங்க ஆர்வத்தில் அந்த இடத்துக்கு போக முற்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த உண்மை. இதை சார்ந்து செல்வராஜ் அவர்கள் பல புதிய விஷயங்களை சொல்கிறாரு. ஒரு அப்பாவாக அவருக்கு மனசு எந்த அளவு கொதிக்கும்னு புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதில் எனக்கு தெரிஞ்ச 90% உண்மை இருக்கா மாதிரி தாங்க தெரியுது. அவரோட ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாரு, இது போல் எங்கள் பசங்க அங்கே வேடிக்கை பார்க்கறதுக்காக டூ வீலரில் கிளம்பி போனாங்க, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜும் கையில் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவும் வெளியிடப்பட்டிருந்துச்சு. அந்த 2 பசங்களும் அந்த வண்டியில் ஏறி போயிட்டு இருக்காங்க. போகிறவங்கள நடுவில் போலீஸ் அஃபிஷியல்ஸ் இடைமறிச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே ரைட் நடந்துட்டு இருக்கு, இந்த நேரத்தில் எதுக்கு இவங்க போகிறாங்கன்னு போலீஸார் நிறுத்தி கேட்டிருக்காங்க. இந்த பசங்க ஹால் டிக்கெட் எடுத்து காமிச்சிருக்காங்க. எக்ஸாம் அப்போ தானே முடிச்சுட்டு வந்தாங்க, மாடல் எக்ஸாமை. ஹால் டிக்கெட் எடுத்து காண்பிச்சோம் போலீஸ் அஃபிஷியல்ஸ் அதை நம்ப மறுத்துட்டாங்களாம். லிட்டரலாக அவர் சொல்கிற விஷயம், செல்வராஜ் அவர்கள் சொல்கிற விஷயம் கிழிச்சி போட்டாங்க அதை அப்படின்னு சொல்கிறாரு.
இதுக்கு பிற்பாடு என்ன பண்ணியிருக்காங்களா, இவங்களும் இந்த கலவரத்துக்கு காரணமாக இருந்திருப்பாங்களோ அப்படின்ற சந்தேகத்தின் பேரில் கைது பண்ணாங்களாம். கைது பண்ண அந்த 2 பேரையுமே பெரிய அளவுக்கு விசாரணை அப்படின்ற ஒரு படலை முன்னெடுக்கப்படாமல் சிறையில் அடைச்சிருக்காங்களாம். இந்த எல்லா விஷயத்தையும் செல்வராஜ் அவர்கள் இப்போ மீடியா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதில் உச்சகட்ட கொடுமை என்னன்னா, செல்வராஜ் அவர்கள் இருக்காங்களே, அவர் ஜெயிலரை போய் மீட் பண்ணியிருக்காராம். மீட் பண்ண செல்வராஜ் அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிட்டு ஒரு கருணை மனுவை அளிச்சிருக்காராம். என் பசங்க வேடிக்கை பார்க்க தாங்க போனாங்க, அந்த ரைட்டில் இருக்க ஸ்பாட்டு கூட அவங்க போல, ஆனால் அவங்கள போய் கைது பண்ணிட்டீங்க, ப்ளீஸ் விடுதலை பண்ணுங்க அப்படின்ட்டு அவர்கிட்ட கெஞ்சிருக்காங்களாம். அவர் என்ன சொல்லிட்டாராம், இல்லைங்க பசங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாச்சு, ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் கிளம்புங்கன்னு அவரை வெளியே அனுப்பிச்சிருக்காராம். எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ இந்த 2 பசங்க சார்ந்து அவங்களோட அப்பா செல்வராஜ் வெளியே வந்திருக்காரு. என் பசங்க தப்பு பண்ணாங்க, படிக்கிற பசங்கங்க, எதிர்காலம் கேள்விக்குறியாடு அது இதுன்னு புலம்பிட்டு இருக்காரு. இதே மாதிரி எத்தனை பேர் இந்த கைது பண்ணப்பட்டவங்களில் அப்பாவிகளாக இருக்காங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டமும் நம்மளுக்கு எட்டி பார்க்குது இப்போ. ஸோ இதை சார்ந்து அஃபிஷியல்ஸோட விரிவான ஆய்வு அப்படின்ற ஒன்றும் அத்தியாவசியமானது இப்போ பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு தெரிஞ்ச இந்த 2 பேர் இப்போதைக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, இருந்தாலும் சந்தேகத்தின் பலனாக சொல்கிறேன். இதுவும் தாண்டின்னு எத்தனை பேர் இருக்காங்களோ பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, ஓகே, இது வரைக்கும் நம்ம இந்த kallakurichi வழக்கு சார்ந்த அப்டேட்டை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது தமிழகத்தை எந்த அளவுக்கு இந்த பள்ளி மாணவிகள் மாணவர்கள் சார்ந்த சம்பவங்கள் அச்சுறுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற உண்மைகளை பற்றி தான். இந்த தொடரும் விபரீதம், அதாவது இந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அப்படி என்னதான் இப்பெல்லாம் தோணுதுன்னு தெரியல, ஒரு செகண்டில் தற்கொலை அப்படின்ற முடிவு எடுத்துடுறாங்க. இப்போ ஒரு கொடுமை நடந்திருக்கு. ஒரே கிளாஸில் படிக்கிற 2 பேர், ஒரு மாணவி ஒரு மாணவர், 2 பேருமே தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. kallakurichi மாணவியோட மரணத்தில் இருக்க மர்மமே இன்னும் விலகலை, அதுக்குள்ளே இந்த கொடுமைகள் தொடர்ந்து அரங்கேறுது. இந்த கொடுமை எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் கிழக்கு ராமாபுரத்தில் இருக்க ஒரு அரசு பள்ளியிலங்க. அந்த பள்ளியில் +2 படிக்கிற பையன் ஒருத்தர் எப்பமெல்லாம் சுஷியல் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அவர் திடீர்னு விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் கேள்விப்பட்டு அங்கே இருந்தவங்களாம் அவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறாங்க. அதே கிளாஸில் படிக்கிற இன்னொரு மாணவியும் தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. 2 பேரையும் ஒரு சேர ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே போலீஸார் இன்வெஸ்டிகேஷனுக்கு வராங்க, கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு. அப்போ வெளியே வந்த தகவல் பார்த்தீங்கன்னா காதல் விவகாரம் அப்படின்னு சொன்னாங்க. தற்கொலைன்றதை எதுக்குமே பண்ணக்கூடாது, அதுவும் படிக்கிற வயசில் இது போல விஷயத்துக்கு தற்கொலைனா பசங்க எந்த அளவுக்கு இம்மெச்சூராக இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. இது வரைக்கும் 2 அப்டேட்டை பார்த்து பல பேர் நொந்திருப்பீங்க, என்னடா தமிழகத்தில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ சொல்ல போகிறது மூணாவது மிகப்பெரிய அப்டேட்டுங்க. ஆக்சுவலாக இன்னைய நாளில் இந்த ஒரு விஷயம் வெளியே வரும்னு யாருமே எதிர்பார்க்கல பத்திரிகையாளர்கள், ஆனால் வெளியே வந்திருக்கு. அதுவும் 9 மாதங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம், தமிழகத்தையே ஒட்டு மொத்தமாக புரட்டி போட்டு வந்த ஒரு விஷயம். ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சூசைட் நோட்டு கைப்பற்றப்பட்டுச்சு. அதில் 2 பேரை அந்த மாணவி குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த 2 பேரையும் போலீஸார் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. எவ்வளோ 9 மாதங்கள் கழிச்சு. இந்த விஷயம் முதல்ல என்னன்னு சொல்லிடுறேன். இந்த வழக்கு கடந்து வந்த பாதை, அதுக்கப்புறம் அந்த கைதை பற்றி சொல்கிறேன். சின்மய வித்யாலய பள்ளி, யாருமே மறந்துருக்க மாட்டீங்க, கோயம்புத்தூரில் இருக்கிறது. இந்த பள்ளியில் படிச்சுட்டு இருந்த மாணவி திடீர்னு டிசி வாங்கி பக்கத்தில் இருக்க அம்மணி அம்மாள் அப்படின்ற ஒரு பள்ளியில் சேர்ந்துட்டாங்க. +2 படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. போன வருஷம் நவம்பர் 12ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, ஈவினிங் டைமில் அவங்க வீட்டில் யாருமே இல்லை. அந்த பொண்ணு திடீர்னு தூக்கு மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. +2 படிச்சுட்டு இருந்த மாணவி இது போல ஒரு முடிவை அசால்ட்டாக எடுத்திருக்காங்க.
இதுக்கப்புறமா பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்க, என் பொண்ணோட சாவுல மர்மம் இருக்குங்க, அவள் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற பொண்ணுலாம் கிடையாது, யாரோ இதை பண்ணியிருக்காங்க, ஸோ அதனால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை போலீஸார்கிட்ட புகாராக பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது அடுத்தடுத்த அப்டேட்னு ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஷாக்கிங்காக இருக்கும். இந்த ஷாக்குக்கு வேறு எதுவுமே காரணம் கிடையாது. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறாரே மகா புண்ணியவான், இவர் தான். இவர் வேறு யாரும் இல்லைங்க, அந்த சின்மய வித்யாலயா பள்ளி சொன்னல, அதில் இயற்பியல் ஆசிரியராக இருந்தவர் தான் இந்த நபர். பேர் மிதுன் சக்கரவர்த்தி. ஒரு காலத்தில் தமிழகத்தில் ஃபுல்லாக ஹேஷ்டாகில் ட்ரெண்டிங்காக இருந்த பேர் இவரோட பேர் தான். இவர் சார்ந்து அந்த இறந்து போன மாணவியோட அம்மா ஒரு சில விஷயங்களை கதறல்களாக முன் வச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, என் மகள் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருந்தாங்க, அந்த ஸ்கூல்லேருந்து டிசி வாங்கிட்டு வெளியே வந்து வேறு ஸ்கூலில் சேர்த்தம் கூட தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்தா. நான் கேட்குறப்ப அவள் எதுவுமே சொல்லவே இல்லை. அவளோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதனா சொல்லியிருப்பா சொல்லி விசாரிச்சா அவங்கக்கிட்ட எதுவுமே இன்ஃபர்மேஷன் இல்லை. அதுக்கப்புறம் தாங்க எங்களுக்கு உண்மையே தெரிய வந்துச்சுன்னு அந்த தாய் சொல்லியிருக்காங்க. இந்த டவுட் வந்ததுனால தான் போலீஸ்கிட்ட அவங்க போயிருக்காங்களாம். அந்த விஷயத்தை அவங்களே சொல்கிறாங்க. 6 மாசமாக என் பொண்ணுக்கு இந்த நபர் மூலமாக தொந்தரவு அளிக்கப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. ஏதோ அடிக்கிறதோ திட்டுறதோ கிடையாது, பாலியல் அத்துமீறல் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட இந்த ஆசிரியர் பண்ணதான் அவங்க புகார் சொல்லியிருக்காங்க. இந்த புகாரின் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயமே அந்த பள்ளி மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நடந்திருக்கு. என்னாச்சுன்னா, ஒரு தடவை ஏதோ ஸ்கூலில் ஈவெண்ட் நடந்திருக்கு. அப்போ அந்த சின்ன பொண்ணை அந்த ஸ்கூல்ல இருந்த ஆடிட்டோரியம் பக்கமாக வர சொல்லி இந்த நபர் அத்துமீறி இருக்கார். இந்த விஷயத்தை அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் பெரிய தலை இருந்தது பார்த்தீங்கன்னா பிரின்சிபல், அவங்க பேர் மீரா ஜாக்சன். இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கேருந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எங்கள் பஸ்ஸில் போகிறப்ப யாராவது இடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ண போகிறீங்க, கடந்து போயிடுவீங்களே, அது போல் ஈஸியாக இதே விட்டுருங்கன்னு அவங்க இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்களாம். இதை விட கொடுமை என்னென்னா, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தால் உடனடியாக ஆக்ஷன் எடுக்கணும். ஆனால் இவங்க உட்காந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இது போல் அன்னைக்கு கூட ஸ்கூல்லேருந்து பைக்கில் இவர் கூட தான் உங்கள் பொண்ணு போயிருக்கா வீட்டுக்கு, அப்போ அவன் மேலே தானே தப்பு இருக்குது, அதனால் இதெல்லாம் வந்து பெருசாக எடுக்க முடியாதுங்க, ஆக்ஷன்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுட்டு இருக்காங்க. இந்த அம்மாவுக்கு அப்போ இந்த விஷயம் பெருசாக தெரியலையா. ஆனால் தன்னோட மகள் இறந்த பிற்பாடு தான் இந்த விஷயத்தோட வீரியமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அந்த செத்து போன பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் வெளியே வந்திருக்கு. விஷயம் இவ்வளோ தூரம் பரபரப்பாக போயிட்டு இருந்துச்சுங்க. ஏன்னா ஒரு ஆசிரியரோட பேர் வெளியே வந்துச்சா, இது இன்னும் பூதாகரமாக மாறினது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த ஒரு லெட்டர் வெளியான போது தான். சாதாரண லெட்டர் இல்லைங்க, இது சூசைட் நோட்டாக கருதப்படுறது. அதாவது தற்கொலை ஒருத்தவங்க பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இது போல் ஏதாவது நோட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அந்த ஒரு காரணம் எதனா சொல்லப்பட்டிருக்கா இந்த தற்கொலைக்கானது? ஏன்னா இறந்து போகிறப்ப யாராவது ஒருத்தரையாச்சும் இந்த தற்கொலைக்கான காரணம் சார்ந்து அவங்க சொல்லிட்டு போவாங்களே. இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இந்த லெட்டரை ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் எல்லாருமே பரப்புனாங்க. சமூக வலைதளங்களோட பவர் என்னன்றது இந்த ஒரு கேஸ் மூலமாக தெளிவாக தெரிஞ்சது. இந்த ஒரு துண்டு சீட்டு மட்டும் கடிதமாக வெளியே வராமல் இருந்திருந்தா இந்த கேஸ் கிட்டத்தட்ட கைதுன்ற ஸ்டேஜ் வரைக்கும் போயிருக்கவே போயிருக்காது. ஸோ இதுக்கு இந்த டெக்ஸ்ட் அடங்கிய இந்த துண்டு சீட்டு ஆகச்சிறந்த அடித்தளமாக அமைஞ்சிருக்கு. இல்லை என்னென்னு தெரியுமா சொல்லப்பட்டிருந்துச்சு, யாரையுமே சும்மா விடக்கூடாது. எவ்வளோ மனசு நொந்து போயிருந்தா அந்த மாணவி இதில் எழுதி வச்சிருப்பாங்க பாருங்க. யாரையும் சும்மா விடக்கூடாது. ரீதாவோட தாத்தாவையும் எலிசா சாருவோட அப்பாவையும் இந்த சார் அப்படின்னு போட்டு பக்கத்தில் ஒரு சில கெட்ட வார்த்தைகளும் இருந்துச்சு. இவங்க யாரையுமே சும்மா விடக்கூடாதுன்னு இந்த ஒரு கடிதத்தில் அந்த சின்ன பொண்ணு சொல்லியிருந்ததா பயங்கரமான தகவல் பரவ ஆரம்பிச்சிருங்க. இந்த லெட்டரை பேஸாக வச்சுக்கிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க அடுத்த கட்ட விசாரணை ஆரம்பிச்சாங்க. இந்த விசாரணை பெருசாக போக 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 ஒவ்வொருத்தர் பேராக வெளியே வர ஆரம்பிச்சது. இதில் அல்டிமேட்டாக வெளியே வந்துச்சு பாருங்க, இந்த நபர் வேற யாரும் இல்லை, மிதுன் சக்கரவர்த்தி. இவரை போக்சோ சட்டத்தின் கீழே போலீசார் கைது பண்றாங்க. போக்சோ இதோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா protection of children from sexual offences அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த சிறுமிகள் சார்ந்து பாலியல் தொந்தரவு யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா கேள்வியே கிடையாது, பிடிச்சி உள்ள தூக்கி போட்டுருவாங்க. அப்பேற்பட்ட சட்டத்தின் கீழே ஒரு பிரிவாக இந்த வழக்கு பதிவு பண்ணப்படுதா இவரை தூக்கி உள்ள வச்சாங்க. இவர் மட்டும் கிடையாதுங்க, இந்த இருக்காங்களே மீரா ஜாக்சன், அந்த பள்ளியோட முதல்வர், இவங்களையும் சேர்த்து உள்ள வச்சாங்க. ஸோ இந்த கடிதத்தை பேஸாக வச்சு நம்ம இதோடு நின்றக்கூடாது சொல்லிட்டு கடந்த 9 மாதமாக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அடுத்தடுத்த குற்றவாளிகளை தேடி ஓடிக்கிட்டே இருந்தாங்க. அதான் ஒரு சிலர் சொல்லுவாங்களே, தமிழக போலீஸ் முன்ன மாதிரிலாம் கிடையாது, குற்றவாளிகளை தப்பிக்க விட்டுறாங்க அது இதுன்ட்டு. இந்த எல்லா கூற்றையும் உடச்சி எரிஞ்சிருக்காங்க தமிழக போலீஸார். ஏன்னா 9 மாதங்கள் வரைக்கும் இந்த வழக்கு கிடப்பில் இருக்குன்னு சொல்லப்பட்ட நிலையில இப்போ 2 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. 2 பேரும் சின்ன பசங்களாம் கிடையாதுங்க, எல்லாம் 50 வயசுக்கு மேலே அந்த 2 பேருமே. அந்த நபர்களோட ஃபோட்டோ கூட போட்டிருக்கலாம். சரியா, உங்களுக்கு ஃபேமிலின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஒரு விஷயம் சார்ந்து தான் ஃபோட்டோவை காண்பிக்கல, அவ்வளோதான். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, ஒரு தாத்தா ஒரு அப்பான்னு சொல்லிட்டு. மேபி அந்த 2 கேரக்டர்ஸ் இவங்களா இருக்கலாம். இந்த செத்து போன மாணவி இருக்காங்களா, அவங்க வட்டாரம் சார்ந்த ஒரு மாணவிங்க, இவங்களோட சக மாணவி. இவங்களோட அப்பா மனோராஜ் அப்படின்ற நபர், வயசு எவ்வளோ தெரியுமா? 58. இதென்ன கொடுமை. இந்த செத்து போன மாணவியோட பக்கத்து வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருந்த சுல்தான் அப்படின்ற ஒரு முதியவர், 70 வயசு. இந்த 2 பேரையும் இப்போ போலீஸார் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எத்தனை மாதம்? 9 மாதங்கள் கழிச்சு. ஸோ தமிழக போலீஸார் சார்ந்து இதுக்கப்புறம் யாரும் அவதூறு பூச மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆனால் இந்த ஒரு துண்டு சிட்டு இந்த அளவுக்கு வேலை பண்ணுன்றது அப்போ யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ஆனால் இப்போ நடந்திருக்கு. நம்ம தமிழகத்தில் இந்த 3 வழக்குகள் சார்ந்து என்னென்ன எஸ்கலேஷன் நடந்திருக்குன்னு ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டிங்க. இந்த எஸ்கலேஷனை இன்னும் அதிகமாக்குற மாதிரி ஒரு ரிவியலிங்க பண்ணுறேங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்டாட்ஸ் மட்டும் இன்னும் பெருசாக வெளியே வந்துருச்சுன்னா தமிழக பள்ளிக்கூடங்களை மீளாய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தமிழக அரசே தள்ளப்படும். அப்பேற்பட்ட ஒரு அறிக்கை தான் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. சாதாரண கண்டன அறிக்கையெல்லாம் கிடையாது, ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க, அதோட ரிசல்ட் இப்போ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நம்ம சென்னையில் இருக்க ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளி, அதை தேர்வு பண்ணி பாலியல் துன்புறுத்தலை பற்றி ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. மேற்கொண்டது வேற யாரும் கிடையாது, சென்னை மருத்துவக் கல்லூரி இருக்குது பார்த்தீங்களா, இதோட பேராசிரியர்கள். ஆய்வுன்னு சொன்னதும் அவங்க கூப்பிட்டு இது அதுன்னு சொல்லி டெமோ பண்ணி காட்ட சொல்லுவாங்க. இது போல் நினைக்காதீங்க, ஜஸ்ட் கொஸ்டின்ஸ் எழுப்பியிருக்காங்க. இது போல் உங்களுக்கு எதனா தப்பாக நடந்திருக்காமா, இந்த குட் டச் பேட் டச் இதை பற்றிலாம் உங்களுக்கு தெரியுமாமா, யாராவது உங்ககிட்ட இது போல் பேட் டச் சார்ந்து நடந்திருக்காங்களா, அது இதுன்னு பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த கேள்விகளை கேட்கறதுக்கும் அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு பக்குவம் தேவைப்படும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்கூலில் 13 வயசுல இருந்து 16 வயசுக்குட்பட்ட மாணவிகளை மட்டும் தேர்வு பண்ணியிருக்காங்க. அவங்க கிட்ட மட்டும்தான் இது போல கேள்விகளை கேட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட 300 மாணவிகள் இந்த ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இதில் கொடுமை என்னன்னா, 300 மாணவிகளில் 39 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் இந்த கன்னத்தில் போட்டு அரையிறது, எட்டி உதைக்கிறது, வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு சாவியை கொண்டு போயிடுறது, இதுக்கெல்லாம் அடுத்தபடியாக பாலியல் தொந்தரவு, இப்படி ஒட்டுமொத்தமான கொடுமைகளை சேர்த்து பார்த்தீங்கன்னா 39 மாணவிகள் இந்த பட்டியலை வந்து விழுறாங்க. இது இன்னும் உங்களுக்கு தெளிவாக ஸ்டாட்ஸோடு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் ரீதியான பாதிப்பு சொன்ன பார்த்தீங்களா, வீட்டில் இருக்க அண்ணன் தம்பி அவங்களே போட்டு அடிக்கிறது, அரையிறது, இது போல பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா 9.66% மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அண்ட் இந்த பாலியல் தொந்தரவுக்கு உள்ளான மாணவிகள் பார்த்தீங்கன்னா 5.66%. கொடுமை. ஒரு ஸ்கூலில், ஓகேவா, ஒரே ஒரு ஸ்கூலில் மட்டுமே இவ்வளோ விஷயம். இதே மாதிரி தமிழகத்தில் இருக்க எல்லா பள்ளிகள்லையும் ஆய்வு நடத்தினா என்னாக யோசிச்சு பாருங்க. இல்லை உச்சக்கட்ட கொடுமை என்ன தெரியுமா, இந்த 5.66% அளவுக்கு பாலியல் தொந்தரவுக்கு உள்ளான மாணவிகள் எண்ணிக்கைன்னு சொன்ன பார்த்தீங்களா, இதில் பெத்த அப்பா, அந்த பொண்ணோட கூட பிறந்த சகோதரர்கள், உறவினர்கள், இவங்களால தான் அந்த குழந்தைங்க அதிகப்படியாக பாலியல் தொந்தரவுக்கு ஆளாயிருக்காங்க. இந்த அளவு கொடுமை பெருசாக போயிட்டுருக்குன்னா நாம் அப்டேட் ஆகியே தீரணும். இது வரைக்கும் ஒரு சிஸ்டம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதுக்கப்புறம் இந்த சிஸ்டமை நம்ம அப்கிரேட் பண்ணணும். அப்கிரேட் பண்ணாமல் பழையபடியே நம்ம பிடிச்சி தொங்கிட்டு இருந்தோம்னா இது ஒரு ஸ்கூலோடு நிற்காது, நிறைய பள்ளிகளை பெருசாக போயிட்டுருக்கோம். ஒரு ஸ்கூல்னு இப்போ ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கு, எல்லா பள்ளிகளையும் இது போல் ஆய்வு பண்ணால் உண்மை தெளிவாக தெரிஞ்சிடும். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் மொதல் விஷயம், 9 மாதங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த மாணவியோட இறப்புக்கு நீதி கிடைச்சிருக்க மாதிரி இருக்குது. ஸோ தமிழக போலீஸாரோட திறமையை இதுக்கப்புறம் பெருசாக குறைச்சி மதிப்பிட வேணாம். ஒரு சில கேசஸ்லாம் அவங்க இப்படி இருக்காங்கிறதுக்காக முற்று முழுதாக முத்திரை குத்திர வேண்டாம். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த kallakurichi விவகாரம் சார்ந்து ஒவ்வொரு சிசிடிவி ஃபுட்டேஜாக வெளியாகிட்டே இருக்குல்ல, அது இப்போ கடந்த சில நாட்களாக கொஞ்சம் ஸ்டாப் ஆகிருக்கு. ஆனால் இந்த ஒரு கேஸை நாங்கள் ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறதுனால சொல்கிறோம், அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே அடுத்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ன்ற ஒன்று வெளியாக வாய்ப்புகளும் நிறைய இருக்குது, பார்க்கலாம். இல்லை மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கலவரக்காரர்கள் சொல்லிட்டு கைது பண்ணி இப்போ சிறையில் அடைச்சிருக்காங்களே, அவங்க எல்லாருமே உண்மையிலேயே கலவரக்காரர்களா அப்படின்ற கேள்வி இப்போ உதயமாகுது. ஏன்னா இந்த தூய்மை பணியாளர் செல்வராஜ் அவர்கள் எந்த அளவு ஆதங்கப்பட்டிருந்தாருன்னு நம்ம முதல்லயே பார்த்துருந்தோம். ஏன்னா கோர்ட்டை பொறுத்த வரைக்கும், இந்த நீதியை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் வேணாலும் குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரே ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப இந்த கோர்ட்டு வாசலில் பல தாய்மார்களை இப்போ சூழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, என் பையன் எதுவுமே பண்ணலங்க, ஆனால் கைது பண்ணிட்டாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இவங்களோட கூக்குரலை கண்டிப்பாக சட்டம் கேட்டே ஆகணும், கொஞ்சம் கேட்டால் நல்லாயிருக்கும். இது நடக்க வாய்ப்பு இருக்காப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சட்டம் மனசு வச்சா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். ஊடகத்தோட கடமை சட்டத்துக்கிட்ட மக்களை கனெக்ட் பண்ணுறது பண்ணியிருக்கோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இல்லை அல்டிமேட்டாக யோசிக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், எப்போவுமே மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். குறிப்பாக பள்ளி மாணவ மாணவிகள் நீங்கள் வச்சுக்க வேண்டிய விஷயம் மனசில் ஒன்றே ஒன்று, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் தற்கொலை தீர்வே ஆகாது.
இயற்கையாக வந்த உயிர் இயற்கையாக போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எதுக்காக அதுக்குள்ளே ஒரு செகண்டில் முடிவு பண்ணி, ஏன்னா நீங்கள் போய் சேர்ந்துருவீங்க ஒரு செகண்டில். உங்களை சார்ந்திருந்தவங்க இருப்பாங்களே, உங்களோட அம்மா அப்பா உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நரகமாக கடந்துக்கிட்டு இருப்பாங்க. நாம் செத்து போகிறது கூட பெரிய வழி கிடையாது. ஆனால் நாம் செத்த பிற்பாடு நம்மளை சார்ந்திருந்தவங்க மனசில் எழுதுகிற வழி தான் ரொம்ப பெருசாக இருக்கும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே இந்த முடிவு எடுக்க மாட்டீங்க. சொன்ன விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். எல்லாருமே சேர்ந்து விவாதிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.